Hello students, welcome to part time class. Today நம்ம பார்க்க போகிறது செகண்ட் லெசனோட கொஸ்டின் ஆன்சர் தான் பார்த்தோம். நேற்று லெசன் பார்த்துருந்தோம். இப்போ வந்து புக் பேக் ஆன்சர்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், வினாக்களுக்கு விடையளிக்க. ஃபர்ஸ்ட் கொஷின், உழவர் யானையை எதற்காக இரவல் வாங்கினார்? பாருங்க, உழவர் தன் மகனின் திருமண விழாவில் ஊர்வலம் விடுவதற்காக யானையை இரவல் வாங்கினார். நெக்ஸ்ட் பாருங்க, ஊர்வலம் சென்ற யானைக்கு என்ன நேர்ந்தது? ஊர்வலம் சென்ற யானை இறந்து விட்டது. தேர்ட், மரியாதை ராமன் உழவரிடம் என்ன கூறியிருப்பார்? அவர் என்ன சொன்னாரு? மரியாதை ராமன் உழவரிடம், நாளை உங்கள் வீட்டிற்கு வணிகரை வரவழையுங்கள், பிறகு நான் சொல்வது போல செய்யுங்கள் என்று கூறினார். பாருங்க, த்ரீ கொஸ்டின்ஸ் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட், சொற்களை முறைப்படுத்தி சரியான தொடரமைத்து எழுதுக. வீட்டிற்கு வணிகரும் உழவர் சென்றார். இப்போ ஆன்சர் பாருங்க, வணிகரும் உழவர் வீட்டிற்கு சென்றார். செகண்ட், தயவு செய்து புரிந்து உழவரின் நிலையை கொள்ளுங்கள். தயவு செய்து உழவரின் நிலையை புரிந்து கொள்ளுங்கள். நெக்ஸ்ட், மரியாதை இருவரும் சென்றனர் ராமனிடம். மரியாதை ராமனிடம் இருவரும் சென்றனர். ஃபோர்த், வேதனை மரியாதை வணிகரின் புரிந்தது ராமனுக்கு. மரியாதை ராமனுக்கு வணிகரின் வேதனை புரிந்தது. எல்லாருக்கும் புரிஞ்சுச்சா? இந்த செயல் திட்டம் நீங்க வந்து கதையா அதை வந்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட், பொருத்தமான நிறுத்தற்குறிட்டு எழுதுக. பாருங்க, ஐயா என்னை மன்னித்து விடுங்கள், ஆச்சரியக்குறி மட்டும் போடுங்க. அப்புறம் லாஸ்ட்ல புள்ளி வைங்க. யானைக்கு பதிலாக பணமோ கமா பொருளோ தந்து விடுகிறேன், புள்ளி வைங்க. பாருங்க, இப்போ கொட்டேஷன் மார்க் போட்டு எழுதணும். ஐயையோ அப்படின்றத ஆச்சரியக்குறி, பானைகள் உடைந்து விட்டனவே, லாஸ்ட்லேயும் புள்ளி வச்சிருங்க. என்ன இப்படி செய்து விட்டீர்கள், கொஷின் மார்க். என்ன இப்படி பண்ணிட்டீங்க அப்படி என்ன அப்படின்னு கேட்கும்போது அந்த கொஷின் மார்க். இருவரும் மரியாதை ராமனிடம் சென்றனர். ஸோ லாஸ்ட்ல புள்ளி வைங்க. அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம செகண்ட் யூனிட் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு தேர்ட் யூனிட் அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.